எந்தெந்த பரிகாரங்கள் வேலை செய்யாது? இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் சைக்கியாட்ரிக் பேஷண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கன்ஜெனிட்டல் சைக்கியாட்ரி பரிகாரங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோ இம்பேக்டாக காமிக்கும். ரொம்ப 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 ஸ்லோ இம்பேக்டாக காமிக்கும். அவங்கள கியூரேட்டிவ்லாம் பண்ணவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், குழந்தைக்கு வந்து ஆட்டிசம் இருக்கு, குழந்தைக்கு வந்து பயங்கர சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா ஒரு 6, 7, 8 வருஷங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அப்பதான் பரிகாரங்கள் வந்து வேலை செய்யும். அதே மாதிரி பரிகாரத்துல வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வீட்டில் வந்து சூசைட் வந்து பண்ணிக்கிட்டாங்க, அது வந்து இன்டலெக்சுவலா அந்த இம்பேக்டை வந்து புரிஞ்சிக்க முடியாது. அந்த சூசைடை கார்மிக்கா ஈவெண்ட்டும் போது ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து சூசைடு வந்து பண்ணிட்டாரு. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா தொடர் சூசைட், எவ்ரி ஜெனரேஷன்ல யாராவது ஒருத்தர் சூசைட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி ஸ்லோவாக அவங்க வீட்டில் குழந்தை பிறக்கிறது நின்று போச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு திலஹோமம் ஒழுங்கா பண்ணி அதை வந்து கிளியர் வந்து பண்ணாதான் இந்த பரிகாரங்கள் வந்து வேலை செய்யும். ஸோ அதனால அதை புரிந்து கொண்டு திலஹோமம்னாலே என்னன்னு நிறைய அஸ்ட்ராலஜருக்கு வந்து தெரியாது, கிளாசிக்காவே தெரியாது. திலஹோமம்ன்றது பெரியவர்களுக்கு வந்து மோட்சகதி போகணும்னு இங்கேருந்து வாத்தியாருங்க வந்து ஹோமம் பண்ணுவாங்க. 8 வாத்தியார் ஹோமம் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் ஆகும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ராமேஸ்வரத்துக்கு போய் திலஹோமம் பண்றான் அப்படின்னாரு. நான் கேட்டேன் எவ்வளோ நிமிஷம் பண்ணாங்க அப்படின்ட்டு, 50 நிமிஷம் பண்ணாங்க. நான் சொன்னேன் நாங்கள் 4 மணி நேரம் பண்ணுவோம், என்னங்க இப்படி அப்படின்னு. அதனால இது வந்து ஒழுங்காக திலஹோமம் செய்தால் ஒரு மென்டல் பீஸ் இருக்கும், ஒரு நல்லா ஒரு ஹாப்பினஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு லேடி எங்கள் ஆஃபீஸில் வந்து திலஹோமம் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணமே பண்ண முடியல, அந்த பொண்ணுக்கு ஒரே ப்ராப்ளமேட்டிக்காக இருந்தது. அந்த திலஹோமம் பண்ணோன்னே ரிலீஃப் ஆகி டக்குன்னு ஒரு மாப்பிள்ளை வந்து செட்டில் ஆகி விட்டது. அதே மாதிரி சில பரிகாரங்கள், சில பேர் வந்து 50 கோடி கடன் வச்சுட்டு இருக்கேன், 100 கோடி கடன் வச்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து கோவில் சொல்லுங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படுறது 50 கோடி ரூபாய் எனர்ஜி, 100 கோடி ரூபாய் எனர்ஜி. அது எப்படி வந்து சால்வ் ஆகும்? அது வந்து மல்டிபிள் டைமென்ஷன்லேருந்து ஒர்க் அவுட் பண்ணணும். மேரேஜ் ஒன்று ஒர்க் அவுட் பண்ணணும், வீடு ஒன்று ஒர்க் அவுட் பண்ணணும், ஆப்ஜெக்ட்ஸை மாற்றணும், லிங்க் ஆகிற பீப்புளை மாற்றணும், டைரக்ஷனை மாற்றணும். அந்த மாதிரி மல்டி டைமென்ஷனாக ஒர்க் பண்ணாதான் அதோட இம்பேக்டாக காமிக்கும். அதை விட்டு விட்டு எளிய பரிகாரங்கள் சிறிய வகையில் வந்து செய்யணும் அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து ஹைலி ஸ்டூபிட். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு வந்து சீதா லக்ஷ்மின்னு பேர் வச்சிருந்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, எங்க சீதா லக்ஷ்மின்னு வந்து எனக்கு வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஒன்றும் இல்லைம்மா, லக்ஷ்மிக்கு விலகேத்திண்டே வா, உனக்கு வந்து இது வந்து கிளியர் ஆகிடும், எனர்ஜி கிளியர் ஆகிடும் அப்படின்னு அவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. சூப்பர் டூப்பராக அவங்களுக்கு வந்து இம்பேக்ட் காமிக்க ஆரம்பிச்சுது. அதனால பரிகாரங்கள் வந்து சிலது வந்து மாற்ற முடியாது, சில வந்து பேரை மாற்ற முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து வந்தார், அவர் பம்பாயில இருந்தார். அவர் என்ன சொன்னார், சார் எனக்கால ஃப்ளாட் எல்லாம் மாற்ற முடியாது, அது என்னுடைய சொந்த வீடுன்னு, அந்த சொந்த வீட்டிலே ரீஇனாகிரேட் பண்ணுங்க, நல்லா பாசிட்டிவ் இம்பேக்ட் காமிக்கும் அப்படின்னு நின்றேன். ஸோ அதனால பரிகாரங்கள் வந்து ஏன் வேலை செய்யாதுன்னா, change of people, place, objects வந்து எடுத்துட்டு வராம நடக்கவே நடக்காது. சும்மா அப்படியே சொல்லிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல எல்லாராலையும் பணம் பண்ண முடியாது. அதாவது குருலேருந்து 11ஆம் வீட்டில் ராகு இல்லை ஏதாவது அஃப்ளிக்டட் கிரகம் இருந்தால்தான் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் வந்து பைசா வந்து பண்ண முடியும். அவர்களால் தான் நிறையா பைசா வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல எடுக்க முடியும். நிறைய பேருக்கு உழைத்து கஷ்டப்பட்டு அப்படிதான் அவங்களால வந்து எடுக்க முடியும். அதை விட்டு விட்டு ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து பரிகாரம் வந்து சொல்லுங்க, நான் வந்து டே ட்ரேடிங் பண்ணுன்னா அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. இந்த மாதிரி ஒரு சில ஏரியால பரிகாரங்கள் வந்து வேலை வந்து செய்யாது, இல்லை செய்வதற்கு மிகவும் பிரயத்தனப்படணும். அதனால டிவியில் யாராவது ஏதாவது சொல்றான்னு சொல்லிட்டு தயவுசெய்து கை எடுத்து கும்புறேன், ஏமாந்து வந்து போகாதீங்க. Thank you.